Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான காமெடியான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தாரா கிட்ட வந்து சங்கரமணி வந்து வேக வேகமாக போகிறாங்க. இப்போ இது மாதிரி ஒரு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்துச்சு, வந்து பால் எடுத்துகிட்டு போயிடுச்சு. என்னடா சொல்கிற? நான் நினைக்கிறேன் சிஸ்டர், நிச்சயம் மாறி குழந்தைக்காக தான் எடுத்துகிட்டு போகுதுன்னு. ஓ அப்படியா, நான் பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு எங்கே என்ன இருக்குன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வேக வேகமாக ஒரு இடத்துக்கு வந்து வருது. அந்த இடத்துல நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பார்த்துக்கிட்டு பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகுது. அப்பான்னு பார்த்து அந்த விஷயம் வந்து பின்னாடி திரும்பி பார்க்குது. ஓ என்ன ஃபாலோ பண்ணுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வேறு வீட்டுக்குள்ளே வந்து போகுது. அந்த இடத்துல சாஸ்திரி வீட்டுக்கு போகாமல், ஓ அப்போனா மாரியோட குழந்தை இங்கே தான் இருக்கா சிஸ்டர், நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் சிஸ்டர் சேஷாத்திரியோட வீடை. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டு வழியாக ஜன்னல் வழியாக இறங்கி திருப்பி வந்து சேஷாத்திரி வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு அப்படியே சாஸ்திரி கிட்ட இது மாதிரி பாலை வந்து கொடுத்துருது. நீ வந்துட்டியாம்மா, ரொம்பவே சந்தோஷம், நீ இருக்கிறனால எனக்கு பெரிய உதவியாக இருக்குது, எல்லாரையும் நீ பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அதுவும் தலையாட்டுது அந்த இடத்துல. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த பால் டப்பா எடுத்து அந்த குழந்தைகிட்ட வந்து கொடுக்குறாங்க. தேவியம்மா இப்போ பால் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா குழந்தை கிட்ட அழகாக வந்து பால் குடிச்சிட்ருக்கு. ஒரு பக்கம் நம்ம சங்கரபாணி வந்து இனிமேட்டு தான் காமெடியாக பண்ண ஆரம்பிக்க போகிறார் போல இருக்குது. இந்த வீடு தான் சாரா சிஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு அவங்க ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு தெரியாமல் அப்படியே வந்து போயிட்டு நிற்கும் போது அங்கே இருக்கிறவங்களாம் சத்தம் போடுறாங்க, திருடன் திருடன்னு. ஒன்று அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுற்றி இது வரைக்கும் யாருமே இல்லை. இப்போ சங்கரபாணி என்னை சுற்றி ஒரு 30 பேர்கிட்ட இருக்காங்க. எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நேரம், யாருமே இல்லாத வீடு இருந்தாடா நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் டிஷும் டிஷும்னு பண்ணிடுறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சட்டை ஒரு பக்கம் கிழிஞ்சு ஆளே வந்து ஃபுல்லாக வந்து கறியை பூசின மாதிரி இருக்காப்புல. சரி இதே கெட்டப்போட தான் வீட்டுக்குள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்தாயா அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் காசெல்லாம் கொடுக்குறாங்க. என்னை இந்த கோலத்தில் பார்க்கும்போது அப்படியே முடிவு பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. ஆஸ்னி வந்து கேட்குறாங்க, ஐயா பசிக்குதா ஐயா, எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆஸ்னி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, யார் இது அப்படின்னு சொல்லும்போது, காம்பவுண்டு கிட்ட போய் நில்லையா, நீ எல்லாம் இப்படி எடுக்க தானே வந்திருக்க, இதில் வீட்டுக்குள்ளே வந்து நீ கேட்பியா, போய் காம்பவுண்டு வெளியே நின்று கேளு, நான் உனக்கு சாப்பாடு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அரவிந்து. உடனே என்னடா கோலம், நான் தாண்டா உன் மாமா, அது கூட தெரியாமல் நீ இப்படி பேசிகிட்டு இருக்கியடாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. உடனே ஸ்ரீஜாவும் கடுப்பாயிட்டாங்க. இதுவே எங்கள் சித்தப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, அந்த சித்தப்பாவே நான் தாம்மா, உன்னால் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க முடியும் நிச்சயம், நான் அன்பா பாசமாக தானே ஸ்ரீஜாவோட அப்பா போல தானே இருக்கேன், ஸ்ரீஜா வந்து கண்டுபிடிச்சிருவா, என்னை வான்னு கூப்பிடுவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் போயா வெளியே, அவ்வளோதான் சொல்லுவேன், வெளில போய் நில்லு, இவனுக்கு சாப்பாடு கூட கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து நினச்சி பார்க்குறாங்க, அரவிந்த் எவ்வளவோ தேவலாம், சாப்பாடாவது கொடுக்குறேன்னா இவன் அதுக்கும் வேட்டு வச்சிருவா போல இருக்கு அப்படின்னு நம்ம சங்கரமணி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வார்த்தை வருது, இருந்தாலும் சொல்கிறதுக்கு முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கெட்டப்பில் நான் தான் சங்கரபாணின்னு சொன்னால் என்ன நடக்கும், இருக்கிற மரியாதையும் போயிடுமே, இதுக்காக நம்ம என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சங்கரமணி மாறி மட்டும் சந்தேகத்தோடு பார்க்குறாங்க. அப்படியே போகலான் இருக்காங்க. ஏய் இது நம்ம சங்கரபாண்டி சித்தப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாறி. மாறி உனக்காவது என்ன அடையாளம் வந்து தெரிஞ்சிச்சா? என்ன மாமா கோலம், எதுவும் மாறு வேஷத்தில் கலந்துக்க போறீங்களா? அட போடா, நான் மாட்டு போயிட்டு இருந்தேன்டா, எந்த உண்மையும் சொல்லக்கூடாதே, சொன்னால் மாரிக்கு வந்து சந்தேகமாயிடும் என்ன இது மாதிரி நினச்சிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. என்ன மாமா நீயும் அங்கே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணுறேன்னு பேரில் ஏதாவது மொக்க பண்ணியிருப்ப, அதனால தான் இது மாதிரி நடந்துச்சுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை இப்போ நான் வரலாமா? மாமா உனக்கு இல்லாத உரிமையா, வாங்க வாங்க. நம்ம அரவிந்த் வந்து பேசுகிறாங்க. அரவிந்த் நீ எவ்வளவோ தேவலாண்டா, சாப்பாடாவது போடுறேன்னு, ஸ்ரீஜா அதுவும் முடியாதுன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேங்க நம்ம ஸ்ரீஜா வந்து கேட்க.